தமிழ் மொழி செய்திகளுக்கு வரவேற்கிறோம். நான் உங்கள் மகேஸ்வரி. விழுப்புரம் ஜனதா கட்சி விழுப்புரம் வடக்கு மாவட்டம் மேல்மலையனூர் கிழக்கு ஒன்றியத்தின் சார்பாக பாரத பிரதமர் நரேந்திர மோடி எழுபத்தி ஐந்தாவது பிறந்த நாள் விழா. பாரதிய ஜனதா கட்சி விழுப்புரம் வடக்கு மாவட்டம் மேல்மலையனூர் கிழக்கு ஒன்றியம் சார்பில் உலக தலைவர்களுக்கு எல்லாம் தலைவர் நம்முடைய பாரத நாட்டின் தலைமகனான நரேந்திர மோடிஜி அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு மேல்மலையனூர் அருள்மிகு ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மன் திருக்கோவிலில் தங்கரத புறப்பாடு மிக சிறப்பாக நடைபெற்றது. சிறப்பு அழைப்பாளர்கள் மாநில செயலாளர் முரளி என்கிற ரகுராம் ரெட்டியார், மாவட்ட தலைவர் கே ஆர் விநாயகம், மூ தொழிலாளர் பிரிவு மாநில செயலாளர் வி பி என் கோபிநாத், உணவு பாதுகாப்பு குழு தமிழ்நாடு ஆலோசனை குழு உறுப்பினர் துரை செந்தாமரை கண்ணன், மேல்மலையனூர் கிழக்கு ஒன்றிய தலைவர் பவித்ரா பிரசன்னா வெங்கடாஜலபதி தலைமையில் மாவட்ட பொதுச் செயலாளர்கள் கே பாண்டியன், ஆர் ராஜசேகர், அன்பழகன், மு மாநில பொதுக்குழு உறுப்பினர் மு துரைராஜ், மு வா மாவட்ட செயலாளர் கே ஆர் ஸ்ரீனிவாசன், மு மாவட்ட துணை முதல்வர் ப சாந்தா முன்னிலையில் நிர்வாகிகள் மேல்மலையனூர் கிழக்கு ஒன்றிய பொதுச் செயலாளர்கள் ஏ தீனதயாளன், டி பழனி, ஒன்றிய பொருளாளர் கே மணி, மு ஓபிசி அணி மாவட்ட தலைவர் சி கே தெய்வசிகாமணி, மு மீனவர் பிரிவு மாவட்ட துணைத் தலைவர் we Krishnamurthy, மு ஓபிசி அணி மாவட்ட செயற்குழு உறுப்பினர் ஆர் ஏழுமலை, மு எஸ்டி அணி மாவட்ட பொதுச் செயலாளர் முருகன், வழக்கறிஞர்கள் சுப்பிரமணி, பாஸ்கரையா, ஒன்றிய துணைத் தலைவர்கள் பாண்டியன், முருகையன், மஞ்சுநாதன், ஒன்றிய செயலாளர்கள் ஜே முருகன், எம் குமரன், மாவட்ட செயற்குழு உறுப்பினர் சிவலிங்கம், மயிலம் மேற்கு ஒன்றிய தலைவர் பிரசன்னாராம், வானூர் மேற்கு ஒன்றிய தலைவர் செந்தில், ஏழுமலை, முருகன், ஒன்றிய துணைத் தலைவர் ஆர் ராஜா, சதீஷ், தினேஷ், கோபி, ஐடி பிரிவு ஸ்ரீனிவாசன், மேல்மலையனூர் கிளை தலைவர்கள் டி காசி, ஆர் ரேவதி, ஆறுமுகம், சுரேஷ் மற்றும் பாஜகவினர், பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.